ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கிற பன்னீர் ஃபிங்கர் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து பன்னீரை வந்து நான் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பன்னீரை வந்து நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர் மசாலா, அது கூடவே 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லியும் மல்லி இலையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரொம்ப ட்ரையாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சிக்கன் 65க்கு மசாலா பெரட்டுற மாதிரி பெரட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம பன்னீர் மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். எல்லா சைடும் நல்லா கோட் ஆகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே வச்சுருங்க.
அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு டிப் பண்ணுற மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து 1 கப் மைதா மாவு, அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒரு விஸ்கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா லிக்விடாக டிப் பண்ணுற அளவுக்கு லிக்விடாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. டிப்பிங் மசாலா, ப்ரெட் க்ரம்ஸ் இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கோட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பன்னீரை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவில் ஒரு டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் வச்சிடலாம். ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா பரட்டிக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நம்ம தண்ணி விடாமல் கரெக்டாக இது பண்ணுங்கள். நம்ம இதில் முக்கிட்டு அதில் வச்சோம்னா ரொம்ப ஒரு மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ் வீணாக போயிடும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. இப்போ எல்லா பன்னீரையும் நான் இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெயை ஹீட் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம கோட் பண்ணி வச்சுருந்த பன்னீரை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு அப்படியே திருப்பி விடுங்க. ரெண்டு சைடும் நல்லா மொறுமொறுன்னு ஆனோடனே நம்ம எண்ணெயை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பன்னீர் ஃபிங்கர் ரெடி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.